ஆ பசிக்கலையா? சோறே சாப்பிடல, 2 நாளாச்சு நீ சோறு சாப்பிட்டு. ஐயோ அம்மா, சொல்லு பேச்சு கேட்க மாட்டேங்கிறா. சுத்தமாக சொல்லு பேச்சு கேட்க மாட்றான் அவன். சுத்தமாக மாயா அவுத்து விட்டா மாயா தான் உன்னைய கடிக்கிறான்ல. 2 நாளாக 2 பேத்துக்கு என்னாச்சுன்னு தெரியல. மாயா வந்து ஒரு கடிக்க வரான். ரொம்ப நீ இவன் சேட்டை பண்ணுவான் போல், குறும்புத்தனம் பண்ணுவான் போல், குறும்புத்தனம் பண்ணுறான் போல் மாயா சொல்கிறா. அதனால தான் வந்து கடிக்க வர்றது. பத்தியா பத்தியா? அவளை கூப்பிட்றது எப்படி கூப்பிட்றது பாரு. சேட்டை நீ பண்ணுற, அதனால தான் மாயா கடிக்கிற உன்னைய. சேட்டை பண்ணுறல்ல, நீ சேட்டை பண்ணுறல்லடா அழகு முத்து, ராஜா முத்து, மண்டையா தேங்காய் மண்டையா, சேட்டை பண்ணுற இல்லை, அதனால தானே மாயா உன்னைய கூப்பிட்றா, வேணான்றா. நீ அவளை போய் வம்பு பண்ணுற. நீ வாட்டில் விளாண்டுக்கிட்டு இருந்தீங்க, இப்போ தேவையில்லாமல் வம்பு பண்ண அவ அப்போ அவுத்து விட்டா 2 பேத்துக்கு சண்டை வருது, கடிக்க வரா. காவை காற்று விடிய விடிய காவை காற்று உட்காந்துருக்கான் பாவமாவும். ஏண்டா முத்துக்குறும்பா நீ சாப்பிடல? இங்கே ஒரு சாப்பாடு அப்படியே போட்ட சாப்பாடு துணுண்டு மாயா தான் சாப்பிட்ருக்கா. இவன் சாப்பிடவே இல்லை, வத்தி போனேன். சோறு தின்னாமல் அப்படி உதா ஏன்டா அப்படி பண்ணுற முத்துக்குறும்பு? வணக்கம் போட்டு உக்காந்துட்டேன் அவட்ட. ஐயய்யே, இந்தா இந்தா இந்தா. அப்படி போய் அடியில் போய் அவளை கொஞ்சிறானா. இங்கே பாருங்க வாழாட்டிக்கிட்டு கூண்டு கடியில் போய் மாயா. அண்ணன் வந்துட்டானா ஊர்லேருந்து, அதனால பேக்கை போய் எப்படி பார்க்குறா அவர். அண்ணன் பாத்ரூம் போயிருக்கான், போ. அவனை அடைச்சிட்டேன் முத்துக்குரும்பனை. போடி பாத்ரூம் போயிட்டாடி. ஓய் மாயா ஓடி பின்னாடி போய் பாத்ரூம் போயிட்டா. பின்னாடி ஓடு, பின்னாடி ஓடு. இந்தா ஓடு பின்னாடி போ, பின்னாடி போயிரு, பின்னாடி போ, பின்னாடி போ. இந்தா பாத்ரூம் போக இதான் இடமா? பின்னாடி போடினே இல்லை, ஓடு பின்னாடி போ, ஓடு பின்னாடி போ, ஓடு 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 ஓடி. மழை பெஞ்சா இவங்களுக்கு பிடிக்காது பின்பக்கம். எத்தனை எலுமிச்சம்பழம் கிடக்கு ஒரு எலுமிச்சம்பழம் நிறைய கிடக்கு, ஒரு 5-6 பழம் கிடக்கு மரத்துலேருந்து உதிர்ந்து. மழை நேரு நல்ல மழை.